அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது Prakash integrated farm YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது எதுனா, கிளிமூக்கு கோழி வளர்ப்புக்கு தேவையான தடுப்பூசிகள், என்னென்ன தடுப்பூசி போடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து தடுப்பூசி முறைங்கிறது எல்லா கோழிகளுக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம ப்ரூடிங் செட்டப்பில் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கும் நம்ம வெளிப்புறத்தில் வளர்க்கக்கூடிய வெளி மேய்ச்சல் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கும் தடுப்பூசி முறைகள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஏன்னா நம்ம பொதுவாக வந்து தடுப்பூசினாலே பிராய்லர் கோழிகளுக்கு போடக்கூடிய முறைகளை தான் எல்லோரும் பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஆனால் அதே முறையை வந்து நீங்கள் கிளிமூக்கு கோழிக்கோ இல்லை வந்து வெளிப்புறத்தில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகளுக்கோ நீங்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இறப்பு ஏற்படும், பெரிய சேதம் கூட ஏற்படலாம் தடுப்பூசி போடுறதுனால. அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு மெயினான தடுப்பூசியை பற்றி சொல்லிடுறேன். 3 மாதத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய, அதாவது 3 மாதம் 1 கிலோ வெயிட் இருக்கக்கூடிய கோழிகளுக்கு என்னென்ன தடுப்பூசி போடணும், 1 கிலோவுக்கு மேலே இருந்தால் என்ன போடணும் அப்படின்னா, 1 கிலோ இருந்துட்டாலே நீங்கள் தடுப்பூசி வந்து RDVK அல்லது R2B அப்படிங்கிற தடுப்பூசி கிடைக்கும். இந்த தடுப்பூசி வந்து எங்கே கிடைக்குன்னா, நீங்கள் கவர்மெண்ட் ஜிஹெச்சில் ஃப்ரீயாகவே தடுப்பூசி போட்டுக்கலாம். ஒன்று. இதை வந்து வேறு எப்படி போடலான்னா, நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிக்கலாம். RDVK அல்லது R2B. இது எதுக்காண்டி போடக்கூடிய தடுப்பூசினா, வெள்ளை கழிச்சல் வராமல் இருக்கக்காண்டி அதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய தடுப்பூசி. இப்போ நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த தடுப்பூசி போடுற மாதிரி கோழிகளுக்கு மெயினாக அட்டாக் ஆகக்கூடியது வெள்ளை கழிச்சல் நோய். அந்த நோய் வராமல் தடுக்கக்கூடிய தடுப்பூசி RDVK அல்லது R2B. 3 மாதம் தாண்டிய குஞ்சுகளுக்கு, 1 கிலோ அடைஞ்ச குஞ்சுகளுக்கு இதை நீங்கள் போடலாம். 3 மாதத்துலேருந்து அதுக்கடுத்து ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ரிப்பீட் பண்ணிட்டே வரணும். இந்த தடுப்பூசி நிப்பாட்டக்கூடாது. பெரிய கோழியாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். இப்படி போடும்போது அந்த தாய் கோழிகளுக்கு நீங்கள் தடுப்பூசி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பிறக்கக்கூடிய குஞ்சுகளுக்கும் உங்களுக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியோடு பிறக்கும். குஞ்சுகளுக்கு வந்து வேறு எந்த பாதிப்பும் ஏற்படாது, நல்லாவே இருக்கும். தடுப்பூசி இப்போ இன்றைக்கி RDVK போடுறீங்கன்னா அடுத்து என்ன பண்ணால், அடுத்த நாள் காலையில் நீங்கள் மறக்காமல் மேரிகுன் டேப்லெட் 50 mg, மேரிகுன் 50 mg அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடிய மேரிகுன் டேப்லெட்டை மெடிக்கல் கடையில் வாங்கிக்கணும். ஒரு மாத்திரை ரேட் வந்து 8 ரூபா வருங்க. ஒரு 10 மாத்திரை கூடிய ஒரு அட்டை வந்து 78 ரூபா வரும். இந்த மாத்திரையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, பெரிய கோழிகளுக்கு ஒரு மாத்திரையை ஃபுல்லாக போடலாம். 3 மாதம் ஆன குஞ்சுகளுக்கு ஃபுல்லாக போடலாம் ஒரு மாத்திரையவே. இது கிளிமூக்கு கோழிகளுக்கு பொருந்தும், கட்டுரக கோழிகளுக்கு பொருந்தும், பெருவடைகளுக்கு பொருந்தும், சிறுவடைக்கு பயன்படுத்தலாம். பட் ஆனால் நான் சொல்கிறது வந்து மெயினாக வந்து இந்த நல்லா வெயிட் வரக்கூடிய ப்ரீடுக்கு மட்டும் இதை நான் சொல்கிறது. அழகு சேவலுக்கு, கிளிமூக்கு, விசிறிவால் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா இதுக்குமே இது பொருந்தும். இப்போ நீங்கள் இன்றைக்கி வேக்சின் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி போடுவீங்க? RDVK ரெக்கையில் தோல் கீழே போட்டிருப்பீங்க. ரெக்கையில் தோல் கீழே போடணும். அந்த தோலில் வந்து எவ்வளோ போடணும்? குஞ்சாக இருந்தால் ஒரு 0.2 அல்லது 0.3 ml போடுங்க, ரொம்ப போடாதீங்க. பெரிய கோழியாக இருந்தால் 0.5 ml போடுங்க. ஒரு பக்கம் போட்டால் போதும், 2 பக்கம் போடணும் அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து RDVK அல்லது R2Bயை வந்து கண்ணில் ஓடணுமான்னு கேட்டால் கிடையாது, கண்ணில் ஓட தேவையில்ல. வாயில் ஓடணுமான்னு கேட்டால் கிடையாது. மிச்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் போட்டு முடிச்சு மிச்சம் இருக்குது, அதை என்ன பண்ணணும்னா நீங்கள் பத்திரமா என்ன பண்ணணும்னா அப்படின்னு ஒரு லக்கம் கொண்டு போய் புதைச்சிடணும். நீங்கள் வந்து மறுபடியும் அதை வந்து ரீயூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கடுத்து வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து பண்ணையில் தெளிச்செல்லாம் விடுவாங்க, ஸ்ப்ரேயெல்லாம் பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையாது, பண்ணக்கூடாது. பண்ணைன்னா பண்ணையில் நோய் பரவிடும். அந்த ஆர்டிவிக்கு அல்லது ஆர்டிபிங்கிறது ஒரு வைரஸ் தான். அந்த வைரஸை நீங்கள் மட்டுப்படுத்தி செறிவுக்கு குறைச்சி தான் அதை வந்து கோழிகளுக்கு ஏற்ற வரீங்க. அதனால் கோழியோட இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும், அவ்வளோதான். அதுதான் கான்செப்ட்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக தடுப்பூசி போடணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து பொதுவாக வந்து தடுப்பூசி போட்டோடனே எல்லோரும் பண்ணுற தப்பு வந்து என்னென்னா, கோழிகளுக்கு நோய் இருக்கும்போது தடுப்பூசி போடுவாங்க. இது வந்து எல்லோரும் பண்ணுற தப்பு. ஒரு கோழிக்கு நோய் வந்துச்சுன்னா அப்போ தான் தடுப்பூசி போடுவாங்க. இது தவறான ஒரு முறை. தடுப்பூசி போடும் போது உங்கள் பண்ணையில் எந்த கோழிக்கும் நோய் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் தடுப்பூசி போடுறதுக்கு 7 நாளைக்கு முன்னாடி நீங்கள் தயாராகிடணும். உங்கள் பண்ணையை தயார் பண்ணணும். எப்படி தயார் பண்ணணும்னா, பண்ணையில் இருக்க எல்லா கோழிகளுக்குமே நீங்கள் என்ன பண்ணணும்னா, மேரிக்குன் டேப்லெட் அப்படிங்கிற 50 mg டேப்லெட்டை பெரிய கோழிகளுக்கெல்லாம் கொடுத்துடணும். குஞ்சுகளுக்கு நான் சொல்கிறேன், பெரிய கோழிக்கு வந்து ஃபுல்லாக கொடுத்துருங்க மேரிக்குன் டேப்லெட் 50 mg கொடுத்து அந்த கோழிகளை தயார் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஏன்னா பண்ணையில் எந்த கோழியும் வீக்காக இருக்கக்கூடாது, நோயோடு இருக்கக்கூடாது, ரெடி பண்ணிடணும். 7 நாளைக்கு முன்னாடியே தொடர்ந்து 2 நாள் கூட கொடுங்க, இல்லாட்டி ஒரு நாள் மட்டும் கொடுங்க. தடுப்பூசி போட்டு அடுத்து காலையில் கொடுங்க, அதுக்கு அடுத்து நான் மறுநாள் காலையில் கொடுங்க, 2 நாள் தொடர்ந்து கொடுங்க. ஏன்னா தடுப்பூசி போடுறதுனால சில கோழிகளுக்கு காய்ச்சல் ஏற்படலாம். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒன்று. இது ஆர்டிவிகே மெத்தட் நான் சொல்லியிருக்கேன், R2B அல்லது ஆர்டிவிகே மெத்தட், இவ்வளோதான். குஞ்சுகளுக்கு 3 மாதம் இருக்க குஞ்சுகளுக்கு நீங்கள் எந்த தடுப்பூசி போட வேண்டாம். நிறைய மெத்தட் இருக்குது, F1, IBD, லெசோடாங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இது எதுவுமே நீங்கள் போட வேணாம். போடாமலே நீங்கள் காப்பாற்றிடலாம். எப்படின்னா, நீங்கள் தாய்க்கோழிக்கு தடுப்பூசி போட்டுறீங்க. தாய்க்கோழிக்கு வந்து தடுப்பூசி போடும்போது அது பொறிக்கக்கூடிய குஞ்சுகளுக்கு எதிர்ப்பு சக்தியோடு பொறிக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த குஞ்சுகளுக்கு நம்ம வேறு என்ன பண்ணலாம்னா, அதோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு மேரிக்கன் டேப்லெட்டு, மேரிக்கன் மட்டும் தான் ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் இல்லை, நிறைய இருக்குது, அமாக்சிலின் டேப்லெட்லாம் இருக்குது. இருந்தாலும் கோழிகளுக்குன்னு தயாராக வர ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்டில் முக்கியமானது உங்களுக்கு வந்து மேரிக்கன் டேப்லெட். அதனால தான் அதை சொல்கிறேன். மேரிக்கன் டேப்லெட் இருக்குது, அமாக்சிலின் இருக்குது, அப்புறம் வந்து அசித்ரோமைசின் இருக்குது, அப்புறம் வந்து இன்னொன்று இருக்குது, என்னது லிக்சன் பவுடர்னு ஒரு பவுடர் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஆன்டிபயோட்டிக் பவுடர் தான். இப்போ நீங்கள் இதை வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் கிடைக்கும், டேப்லெட் ஃபார்ம்லேயும் கிடைக்கும். நான் மெயினாக உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது எதுனா மேரிக்கன் 50 mg tablet. இந்த டேப்லெட்டை பொடி குஞ்சாக இருந்தால் எப்படி கொடுக்குறதுனா, அரை கிலோ ஸ்டேஜாக இருந்தால் அரை டேப்லெட் கொடுங்க, கால் கிலோ குஞ்சாக இருந்தால் கால் டேப்லெட் கொடுங்க. ஒரு டேப்லெட்டை 4 பீஸாக உடச்சி அதில் ஒரு பங்கை கொடுங்க குஞ்சுகளுக்கு. ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் இது எப்பப்போ கொடுக்கணும்னா, மழை எப்போ பெய்யுதோ அன்னைக்கு நைட்டு கொடுத்துடணும்.
திடீர்னு பனி அடிக்கணும் அன்றைக்கி நைட்டு கொடுத்துடணும். காற்று புதுசு இந்த 2 நாளாக காற்று அடிக்கிற மாதிரி இருக்குது, கிளைமேட் சேஞ்சஸ் வருதுன்னா அன்றைக்கி கொடுத்துடணும். இப்படி நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை இல்லாட்டி 2 முறை, 15 நாளைக்கு 2 முறையோ இல்லை ஒரு முறையோ ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் கொடுத்துட்டே இருந்தேன்னா அந்த கோழிகளுக்கு ராணிக்கட்டுங்கிற வெள்ளை கழிச்சல் நோய் வரவே வராது. அப்படி குஞ்சுகள் வளர்ந்துடும். வளர்ந்ததுக்கப்புறம் 3 மாதம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டிவிக்கை போட ஆரம்பிச்சுருங்க. நீங்கள் இப்போ கேட்கலாம், லெசோடா கொடுக்கலாமே பொடி குஞ்சுகளுக்கு, F1 கொடுக்கலாமே, ஐபிடி கொடுக்கலாமேன்னு கேட்கலாம். ஐபிடி லெசோடா கொடுத்து நீங்கள் வெளிப்புறத்தில் விட்டு வளர்த்தீங்கன்னா அதுகளுக்கு காய்ச்சல் வரும். காய்ச்சல் வர்றதுனால அந்த குஞ்சுகள் வந்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஸோ அந்த காரணத்துக்கு தான் நான் வந்து இதை சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் F1 இருக்குது, 7 நாளில் F1 கொடுக்க நானே சொல்லியிருக்கேன் பழைய வீடியோவில். அடுத்து ஐபிடி கொடுக்க சொல்லியிருக்கீங்க, லெசோடா கொடுக்க சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் ஏன் கொடுக்கக்கூடாதா சின்ன குஞ்சுங்கன்னா? கொடுக்கலாம். ஆனால் அது கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியே விட்டு வளர்க்கக்கூடாது. அந்த குஞ்சுகள் வந்து நீங்கள் ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் 35 டிகிரி செல்சியஸில் நீங்கள் ஒரு வெப்பநிலையிலேயே வச்சு வளர்க்கணும், கூண்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கணும். அதுக்கு வந்து நீங்கள் நார்மல் கம்பு ஃபீடெலாம் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இறப்பு வரும். அதுக்கு வந்து கணக்காக ப்ரீ ஸ்டார்டர், ஸ்டார்டர் இந்த மாதிரி கோழி தீவனங்கள் கொடுத்து வளர்க்கணும். அப்போ தான் அந்த F1 IBD இதெல்லாம் கரெக்டாக வேலை செய்யும். லெசோடாலாம் நீங்கள் அந்த குஞ்சுகளுக்கு வந்து நீங்கள் கொடுத்து பாருங்களேன், லெசோடாவை கொடுத்து வெளியே அலைய விட்டு பாருங்களேன், அடுத்த நாளே காய்ச்சல் வரும். அந்த காய்ச்சலுக்கு வந்து நீங்கள் மேரிக்குன் டேப்லெட் கொடுத்தாலும் கேட்காது, என்ன கொடுத்தாலும் கேட்காது, இறந்து போயிடும். மேக்ஸிமம் இறந்து போயிடும். இயற்கை முறையில் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் தடுப்பூசி போடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து அனுபவம் இல்லாமல் சில விஷயத்த சொல்லுவாங்க. கிளிமூக்கு வளர்ப்பில் வந்து நிறைய விஷயத்த சொல்லுவாங்க, வீடியோ போடுவாங்க. சில பேர் அனுபவம் இல்லாமல் அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் அவங்களா ஒரு விஷயத்த சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்க்கும்போது பார்த்தோன்னா இழப்பு சதவீதம் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவமான ஆட்கள்கிட்ட நீங்கள் நான் சொல்கிறது இந்த மாதிரி இணையமாக ஆட்கள் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இறப்பு சதவீதம் வராது. கிளிமூக்கு வளர்ப்பில் பர்டிகுலராக நான் சொல்கிறது கிளிமூக்கு, பெருஞ்சாதி, பெருவடை இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் 100க்கு 100% கரெக்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.